வன பிரதேசங்களின் எல்லைகளை அடையாளப்படுத்தும் ஆரம்ப விழா இன்று அனுராதபுரம் நுவரவாவி வளாகத்தில் நடைபெற்றது.
දැනට අවුරුදු පනහකට විතර ඉස්සෙල්ලා කරන්න තිබුණු එකක් තමයි අද අපි පටන් ගන්නෙ. එක්දහස් නවසිය අසූවේ විතර කරන්න තිබුණු එකක්. අවුරුදු පනහක් යනකොට විශේෂයෙන්ම දේශපාලන අධිකාරියේ ආශිර්වාදය සහ මැදිහත් වීම නිසා මේ ප්‍රශ්නය මුදුන් කොට සංකීර්ණ වෙලා ඔද්දල් වෙලා තියෙනවා.
ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்க வேண்டிய செயற்றிட்டம் ஒன்றை இன்று நாம் ஆரம்பித்துள்ளோம். இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் தான் செய்திருக்க வேண்டும். ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த பிரச்சினை சிக்கலானதாக மாறிவிட்டது.
අවුරුදු පනහකට පස්සේ මේ දේ අමාරු වෙලා තියෙනවා.
குறிப்பாக அரசியல் அதிகாரத்தின் தலையீடு காரணமாக ஐம்பது வருடங்களுக்கு பிறகும் இது மிகவும் சிக்கலான விடயமாக மாறியுள்ளது.
මේක නම් සංකීර්ණයි. වැව් රක්ෂිතය රැකගන්න, වැව රැකගන්න අපි වගේ ආණ්ඩුවක් පියවර ගන්න නැත්නම් ඒ කවුද කරන්නේ?
எம்மை போன்ற ஒரு அரசாங்கம் வன வளத்தையும் குளங்களின் இருப்பையும் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் யார் அதனை செய்வார்கள்?
පෞද්ගලික හිතවත්කම් වෙනත් බැඳීම් සම්බන්ධයෙන් සිද්ධ වෙන එකක් නෑ. අපි කරන්නේ අපිට දීලා තියෙන ජනවරම.
எமக்கு வழங்கப்பட்ட ஆணையை நாம் நிறைவேற்றுகின்றோம்.
වැව් හතලිස් අටක් තෝරගෙන තියෙනවා මූලික වටේ.
முதற் தடவையில் நாற்பத்தெட்டு குளங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த வருடம் இருபத்தி ரெண்டு குளங்களின் எல்லைகள் அளவீடு செய்யப்படும்.
මම තෝරගෙන තියෙනවා. මේ අවුරුද්දේ වැව් විසි දෙකක වැඩ කටයුතු සිද්ධ වෙනවා.
அதற்காக பணம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம், ஹம்பாந்தோட்டை, காலி, திருகோணமலை, மன்னார், பொலன்னறுவை, கிரித்தலே, மின்னேரியா, தப்போவ, அனுராதபுரம் ஆகிய அனைத்து மாவட்டங்களிலும் இது அடங்கும்.
ඒ සඳහා මුදල් වෙන් වෙලා තියෙනවා. මේ අවුරුද්දේ අපි බලාපොරොත්තු වෙනවා වැව් විසි දෙකක මායිම් කටයුතු කරලා මේ අනුරාධපුර, හම්බන්තොට, ගාල්ල, ත්‍රිකුණාමලය, මන්නාරම, පොළොන්නරුව, හැම දිස්ත්‍රික්කයකම කිරිතෙල, මින්නේරිය, තබ්බෝව, වෑහැඩිල්ල, අනුරාධපුර වගේ යාපනයේ වැවක් මේ වැව් තියෙනවා.
இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த செயற்றிட்டமானது அரசியல் அதிகாரம் இனியும் குளங்களின் எல்லைகளை கைப்பற்ற தயாராக இல்லை என்ற செய்தியை வழங்கியுள்ளது. இதற்கு பிறகு ஒரு பெரிய சமூக ரீதியிலான உரையாடல் ஒன்று அவசியமாகிறது. இனியும் குளங்களின் எல்லைகள் அழிக்கப்படுவதை அனுமதிக்க முடியாது.
මේ අද පටන් ගන්න එක ප්‍රධාන එකක් තමයි තව එහාට නම් විනාශ වෙන්න දෙන්න බෑ.
இதன்போது கருத்து வெளியிட்ட விவசாயம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த், குள இருப்புகளில் சட்டவிரோதமாக வசிப்போர் இன்று முதல் தானாக முன்வந்து வெளியேற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.